அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். சகோதரர்களே, இன்னைக்கு இங்கே என்ன பணி மேற்கொள்ளப்படுது, இதுக்கு இவங்கெல்லாம் எதுக்காக வந்திருக்காங்க, என்னென்னு மக்களுக்கு கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க இன்ஷா அல்லாஹ்.
இன்னைக்கு பணி வந்து நம்ம ஸ்கூலில் வந்து அதாவது வந்து நம்ம இது புதிய வாக்காளர்கள், அதாவது புதிய இதுவரையும் வந்து வாக்காளர்கள் பேர்கள் வந்து யார் யார் சேர்க்கலையோ அவங்களுக்குலாம் வந்து ஆறாவது படிவம், அதாவது சிக்ஸ் ஃபார்ம் வாங்கி நீங்கள் நம்ம ஸ்கூலில் கொடிக்கால்பாளையத்தில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் வந்து இந்த பணி மேற்கொண்டுட்டு இருக்குது.
புதிய வாக்காளர்.
இது அனைவரும் வந்து இந்த பணியை வந்து அதாவது வந்து பயன்படுமாறு அப்படி கேட்டுக்கொள்கிறோம்.
கொடிக்கால்பாளையம் முழுவதும்.
கொடிக்கால்பாளையம் முழுவதுமே.
அதாவது பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவர்கள் வந்து இங்கே வந்து ஃபார்ம் நம்பர் சிக்ஸ் வாங்கி அவங்கள புதிய வாக்காளர்களாக இணைச்சிக்கலாம் அப்படிங்கிறீங்க.
அதாவது பதினெட்டு வயது மட்டும் இல்லை, இதுவரை யார் வந்து ஓட்டு இதில் வந்து வாக்காளர் சேராமல் இருக்காங்களோ அவங்களும் சேர்த்து பண்ணலாம்.
ஆ ம் சேர்த்து பண்ணலாம்.
இதில்
அதாவது வாக்காளர் இப்போ வந்து வரைவு வாக்காளர் பட்டியலில் இருபத்தி பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவங்க விடுபட்டு போயிருந்தாலும் அவங்க தங்களது பேரை வந்து இணைச்சிக்கலாம். அதுக்கு என்னென்ன ஆவணம் கேட்குறாங்க?
அவங்க ஆவணம் என்ன ஆவணம் கேட்குறாங்கடா, ஆதார கார்டு, என்னம்மா
ம் ம்
Aadhaar card xerox,
சொல்லுங்க அப்படியே.
அதான் சரி
passport size photo, அப்புறம்
ம்
நீங்க சொல்லுங்க என்னன்னு.
சொல்லுங்க, அப்படியே இது பண்ணிங்க.
school T C xerox,
அப்படியே
ம் ஏதாவது என்னென்னு சொல்லுங்கள், தெளிவாக சொல்லுங்கள்.
passport size photo, Aadhaar card xerox, school T C xerox,
ஆ ம் ஆ.
Photo ரெண்டா?
நம்ம
வந்து பதினெட்டு வயது பூர்த்தி ஆனவங்களுக்கு, அதுக்கு மேலே உள்ளவங்க வயசு அதிகமாக உள்ளவங்களுக்கு அதுக்கு அவங்களுக்கு இதே ஃபார்ம் தான் கொடுத்தாகணுமா?
இதே ஃபார்ம் தான், இதே ஃபார்ம் தான்.
இல்லை இல்லை இதே ப்ரூஃப் தான் கொடுத்தாகணுமாங்கிறேன்.
எயிட்டி ஃபைவ் எண்பத்தஞ்சு வயசு உள்ளவங்க வந்து கன்ஃபார்மாக
ஆ
அதாவது இங்க இருக்கிற ப்ரூஃப், இங்க இருக்கிற அட்ரஸ் மினிமம் இங்கே தான் இருக்காங்க, நான் இந்த இடத்துல தான் வசிக்கிறேங்கிறது ஒரு ஆதாரம்.
புக்லெட்டில் ஆ இருக்காங்க.
சரிம்மா.
அதான முகவரி.
இல்லைம்மா, இப்போ பதினெட்டு வயசு பூர்த்தி ஆனவங்களுக்கு தான் அந்த ஆதார் கார்டு டிசிலாம் கேட்குறாங்க கேட்குறீங்க. இப்போ பதினெட்டு வயசை தாண்டி ஒரு நாற்பது ஐம்பது வயசுல உள்ளவங்களுக்கு இந்த டிசிலாம் கொடுக்கணுமான்னு கேட்குறேன் உங்களுக்கு.
அவங்களுக்கு டிசி வேணாம்.
அதுதான் கேட்குறேன். இது வரையும்
டிசி இருந்தால் கொடுக்கலாம், இல்லைன்னா இங்கே உள்ள அடையாளத்துக்கு கேஸ் சிலிண்ட்ரு அந்த
இல்லைன்னா இல்ல.
இது பண்ணிக்கலாம்.
இது, இன்னொன்று இபி அந்த.
ஆ இல்லை இல்லை அதையும் அதையும் தெளிவாக சொல்லிவிடுங்க.
ஆமாம், அதுதான் இபிக்கு உள்ள.
இதுவரையும் வாக்காளர் வந்து பேர் சேர்க்காதவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து என்ன போய் விடுபட்டவங்க இருக்கிறாங்க, அவங்க வந்து புதுசாக எடுக்கும் போது அவங்களுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைங்கிறது சொல்லிடுங்க நீங்கள். அதான் கேட்குறேன்.
ஆ சரி, அதான் மெயினாக ஆதார் கார்டு ஜெராக்ஸு.
எல்லாமே.
சரி
அப்படி அது அது இரு அது கண்டிப்பாக எல்லாத்துலேயும் மக்கள்கிட்ட இருக்கும். அது இல்லாத பட்சத்துக்கு நம்ம வந்து கேஸ் சிலிண்ட்ரு, கேஸ் பில்லு அதோட ஜெராக்ஸு, அதுக்கப்புறம் நம்ம இது கரண்ட்டு இ பி எலக்ட்ரிசிட்டி அந்த பில்லு ஜெராக்ஸு, அவங்க வைக்கலாம்.
சரி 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 பாஸ்போர்ட்டு பாஸ்போர்ட் இது பண்ணிக்கலாம், செய்யலாமல்ல, பண்ணிக்கலாம்.
பாஸ்போர்ட்டு அது வைக்கலாம், வைக்கலாம். ரெண்டாவது அவங்க அப்பா அம்மா வந்து இங்கே வாக்காளராக இங்கே நி நிர்ணயிக்கப்பட்டிருந்தா அவங்க குழந்தைங்களுக்கு அப்பாவோட வாக்காளர் ஆதார ஜெராக்ஸை வச்சு இணைச்சி கொடுக்கலாம்.
சரி சரி சரி.